வணக்கம். பதிவு எண் நானூற்று மூன்று, ஸ்ரீ பெருமாள் பாடல். திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. உலகினை பாய் போல் உண்டவன் நீயே ஸ்ரீமன்னாராயணா. அன்று உரலுடன் நடந்த கண்ணனும் நீயே ஸ்ரீமன்னாராயணா. திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. கொடியவள் மகிஷி கொலை புரிந்தாளே அறியாயோ நீயே, அவள் கொடுமையை ஒழிக்க மறந்து விட்டாயோ ஸ்ரீமன்னாராயணா. திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. அனந்த சயனத்தில் பள்ளி எழுந்து வாராய் திருமாலே, உன் அன்பரையெல்லாம் துன்பத்திலிருந்து காப்பாய் பெருமாளே. ரதங்கள் படைகள் என எழுந்து எழுந்து இன்று வீருடன் வாருங்கள், நாராயணனும் தலைவனின் துணையால் போர்க்களம் வாருங்கள். வானம் இடிபடமும் பூமி பொடிபடமும் வேல் கொண்டு வாருங்கள். இனி வருவது வரட்டும் முடிவினை பார்ப்போம் தேவர்கள் வாருங்கள். ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீபதி ஜெகநாதா வருவாய் திருமாலே, துணை தருவாய் பெருமாளே. ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீபதி ஜெகநாதா வருவாய் திருமாலே, துணை தருவாய் பெருமாளே.